வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 33. பிரகாஷ் உணவு எடுத்து வர ரேணு சென்று பவித்ராவையும் அவனின் மகன் பிரதீப்பையும் அழைத்து வந்தாள். ஜானகி போய் கூப்பிட ஆர்த்தி, விக்ரம் இருவரும் வந்தனர். கீர்த்தி, நான்சி இருவரும் பரிமாற அனைவரும் அமர்ந்து கொண்டனர். நீங்க தானே கீர்த்தி? பவித்ரா கேட்க, ஆமா அக்கா, சொல்லுங்க. கீர்த்தி இன்முகமாக பதில் தர, நீங்க எல்லாரும் சொந்தமா இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் ஒன்னா இருந்தீங்களா? பவி கேட்க, ஆமா அக்கா, எல்லாரும் ஒன்னா தான் இருந்தோம். அறிமுகம் இயல்பாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் எங்களுக்கு இடையில நிறைய பேசி பகிர்ந்திருக்கோம். நாங்கள் எல்லாரும் இப்போ சொந்தத்தை விட நெருக்கோம். கீர்த்தி பதில் தர, பார்க்க அழகா இருக்கு, சத்தியமா நம்ப முடியல. ஜானகி அம்மா சொன்னதை கேட்டு தான் வந்தேன். ஆர்த்தி ஆச்சரியமாக சொல்ல, கீர்த்தி தான் காரணம். எங்களுக்கு இடையில நிறைய குறை இருந்தது தான். பக்குவம் இல்லாத எங்களை இப்படி ஒரே குடும்பமாக மாற்றினது இவ தான். ஜானகி சொல்ல, இந்த அப்பார்ட்மெண்ட்ல இவங்க தான் ரொமான்டிக் ஜோடிகள். சொன்னா நிறைய கதை இருக்கு, இன்னைக்கு முடியாது. ரேணு சொல்ல, கீர்த்தி கிட்ட அப்படி என்ன மேஜிக் இருக்கு? பவித்ரா கேட்க, அன்பும் அக்கறையும் தான் அவ மேஜிக். யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் உதவி செய்ய முன்னாடி போய் நிற்பா. நான்சி பெருமையாய் கூறினாள். அப்போ கீர்த்தி கிட்ட கேட்டா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டுன்னு சொல்லுங்க. பவி கேட்க, ஆமா, அவ ஒரு சைக்கோ தெரபிஸ்ட். உங்க எல்லா பிரச்சனையும் அவகிட்ட மனசை விட்டு பேசினா தீர்ந்து போயிடும். போதும் போதும் பேச்சு, எல்லாரும் சாப்பிடுங்க. கீர்த்தி அதட்ட, இப்போ எங்களுக்கு உதவி செய்வீங்களா? ஆர்த்தி கேட்க, கண்டிப்பா. அடுத்த சண்டே எங்க வீட்டுக்கு வாங்க, தனியா பேசுவோம். கீர்த்தி சொல்லவும் விக்ரம் நன்றி கூறியிருந்தான். ஜானகி அம்மா கீர்த்தியை பார்த்து கண்ணடிக்க அவள் திருப்பி கண்ணடித்து காட்டினாள். அனைவரும் உண்டு முடித்திருக்க பவித்ரா பெயர் சொல்லி அழைத்தார் செந்தில். பிரதீப் பயந்து போய் பவியின் பின்னே மறைந்து கொண்டான். இங்க என்ன பண்ற? யார் இவங்கெல்லாம்? செந்தில் கேட்க, இவங்க கீர்த்தி, நம்ம அப்பார்ட்மெண்ட் ஓனர். இவங்க எல்லாரும் முன்னாடி இங்க குடியிருந்தவங்க. எல்லாரும் லஞ்சுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க, அதான். நீங்க முன்னாடி போங்க, நான் இதோ வந்துடுறேன். பவி பதில் கொடுக்க செந்தில் அனைவருக்கும் வணக்கம் சொல்ல உண்டு முடித்திருந்த பிரகாஷ் செந்திலுக்கு திருப்பி வணக்கம் சொன்னான். நீங்களும் எங்களோட சேர்ந்து சாப்பிடலாமே? பிரகாஷ் கேட்க, இல்லை, இன்னைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் கண்டிப்பாக சேர்ந்து சாப்பிடலாம்.
செந்தில் பதில் கொடுத்தார். பிரகாஷ் சம்மதமாக தலையாட்டி வைக்க செந்தில் முன்னே செல்ல பவி பின்னே சென்றாள். கீர்த்தி அவள் கையில் பிரியாணி எடுத்து தர பவி தயங்கி பின் வாங்கி கொண்டாள். பவி, பிரதீப் இங்கே இருக்கட்டும், குட்டீஸ் கூட விளையாடிட்டு வரட்டும். ரேணு கேட்க, சரி ரேணு, கவனமாக பார்த்துக்கோங்க சொல்லிவிட்டு பவி செல்ல அதன் பின் சிறிது நேரத்தில் ஆர்த்தி விக்ரம் இருவரும் கிளம்பி சென்றனர். நான்சி, கீர்த்தி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நாங்கள் குட்டீஸ் கூட போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடுறோம். வேண்டாம் ராஜீவ், சளி பிடிக்கும். ரேணு மறுக்க, ஒரு முறை தானே, எல்லாரும் சேர்ந்துருக்கோம், இப்போ போய் வேண்டாம்லாம் சொல்லாத. சதீஷ் சொல்ல, இப்போவே சொல்லிட்டேன், ஐஸ்கிரீம் என் ட்ரீட், யாரும் பணம் தரேன்னு சொல்லக்கூடாது. ராஜீவ் முதல் ஆளாய் சொல்ல, இப்படி சொன்னா எப்படி? செல்வா கேட்க, ஷேர் பண்ணிப்போம் எல்லாரும், ஓகேவா? சதீஷ் கேட்க, ஓகே ஓகே. பிரகாஷ் சம்மதம் சொல்ல, பிரகாஷ் நீ எங்க இங்க வர, உன்னை யார் இதிலெல்லாம் சேர்த்தாங்க? செல்வா கேட்க, ஷேரிங் தானே இது, அப்புறம் நான் இல்லாமையா? பிரகாஷ் வினவ, அப்போ மொத்த செலவும் சொல்லுங்க, ஷேர் பண்ணிப்போம். ராஜீவ் அவனிடம் திருப்பி கேள்வி கேட்க, அட சரி சரி, நீங்களே போய் வாங்கிட்டு வாங்க. போய் இல்லை போவோம், குட்டீஸ் எல்லாரையும் கூப்பிட்டு போகணும்ல, ஒரு கார் போதாதே. சதீஷ் கேட்க, சரி இந்தாங்க சாவி, போயிட்டு வாங்க. பிரகாஷ் கார் சாவியை கொடுக்க, நீ வரலையா? அட கோவமா பிரகாஷ்? சதீஷ் கேட்க, இல்லை அண்ணா, பரிமாற ரேணு அக்கா நந்தினி அக்கா எல்லாரும் இருக்காங்க தான். அங்கே சுத்துது பாருங்க எங்கள் பூனைக்குட்டி, அது அம்மா கூட தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கு. இனி அவ கேட்குற கேள்விக்கெல்லாம் ஒரு ஆள் பதில் சொல்லணும். கீர்த்தி பதில் சொல்லிக்கிட்டே ஊட்டி விட்டா அவ சரியா சாப்பிட மாட்டா. இப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்டா நான் துணைக்கு இருக்கணும். அதுவும் போக சண்டே ஒன்றா தான் சாப்பிடணும், இது எங்கள் ரூல்ஸ். ஸோ கீர்த்தி கூட உட்காந்து தீபிக்கு ஊட்டி விட்டாதான் தீபி இதை ஃபாலோ பண்ணுவா. நிறைய கற்றுக்கணும் போல அண்ணா உங்ககிட்ட. வரேன், நேரம் வரும், வந்து மொத்த விதையும் கற்றுக்கிட்டு போய் என் வீட்டில் இதெல்லாம் கெத்தாக சொல்லி பெயர் வாங்கிப்பேன். ராஜீவ் சொல்ல அனைவரும் புன்னகையுடன் கிளம்பி சென்றனர். பிரகாஷ் தீபிக்கு ஊட்டிவிட கீர்த்தி நான்சி இருவரும் அவர்களை பரிமாறிக்கொண்டு சாப்பிட்டனர். 4 பார்சல் மிச்சம் பிரகாஷ், பிரியாணி நல்லா இருக்கு, நைட் டின்னர் இதுவே வச்சுப்போம் விடு. நான்சி சொல்ல, அதான் செய்யணும், ராஜீவ் ராத்திரி சாப்பிடுவார் தானே? கீர்த்தி ஆமோதித்திருந்தாள். கண்டிப்பா சாப்பிடுவார், அவருக்கு இதுதான் வேணும் வேண்டாம்லாம் எதுவும் இல்லை. ரொம்ப நல்ல பையன் இல்லை, கொஞ்சம் கூட ஸ்டேட்டஸ் பார்க்காத குணம், எல்லாத்தையும் எல்லாரையும் ஈஸியாக எடுத்துக்கிற பையன். பிரகாஷ் சொல்லவும் அனைவரின் முகமும் கனிந்தது. உண்மைதான் அண்ணா, என் மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு. நான்சி சொல்லவும் ஜானகி அவளின் தலையை வருடி கொடுத்தார். அனைவரும் உண்டு முடிக்க ஒன்றாக சேர்ந்து சுத்தம் செய்தனர். பிரகாஷ் குப்பைகளை கீழே கொண்டு சென்று போட இறங்கினான்.
பவி வீட்டின் முன்னே வர செந்தில் திட்டும் சத்தமும் சாப்பாடு வெளியில் வந்து விழவும் சங்கடமாக வாசலை பார்த்தான். செந்தில் பவியை அடிக்க பிரகாஷ் 2 படி இறங்கிவிட்டு அங்கேயே நின்றான். பின் கையில் உள்ள பையை கீழே வைத்துவிட்டு செந்தில் வீட்டு வாசலில் வந்து நின்றான். போதும் நிறுத்துங்க, எதுக்கு இப்படி அவங்கள அடிக்கிறீங்க? பிரகாஷ் கேட்க, இது என் வீடு, இவன் என் பொண்டாட்டி, நான் அடிப்பேன் கொல்லுவேன், அது என் இஷ்டம். செந்தில் கத்த, இந்த அப்பார்ட்மெண்ட் மொத்தமும் எனக்கு சொந்தம், என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் கேள்வி கேட்பேன். பிரகாஷ் சொல்ல, கேள்வி கேட்குற வேலையெல்லாம் இங்கே வேண்டாம், நீ வீட்டுக்கு மட்டும்தான் சொந்தக்காரன், என் பொண்டாட்டிக்கு இல்லை. செந்தில் தப்பாக வார்த்தையை விட, அசிங்கமாக பேசாதீங்க, அவங்க எனக்கு அக்கா மாதிரி. உங்கள் சத்தமும் சண்டையும் தான் அப்பார்ட்மெண்ட் முழுக்க பிரச்சனை. எல்லாரும் உங்களை தான் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் முன்னாடி மரியாதை தானே பேசிட்டு இருந்தீங்க, குடிச்சிட்டு இப்போ இவ்வளோ தப்பாக பேசுறீங்க. பிரகாஷ் பதில் கொடுக்க, அப்படிதான்டா பேசுவேன், சத்தம் போட தான் செய்வேன். அதான் மாசமானா வாடகை காசை எண்ணி வாங்குறதானே, சத்தம் வந்தா காதுல பஞ்ச வச்சுக்க, அப்படியும் உன்கிட்ட குறை சொல்றவனையும் வைக்க சொல்லிடு. செந்தில் பிரகாஷ் முகத்துக்கு முன்னே கத்த, மரியாதையா பேசுங்க, அக்கம் பக்கம் உள்ள எல்லாருக்கும் தொந்தரவு தர விஷயத்த என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, பேசாம நீங்க வீட்டை காலி பண்ணுங்க. பிரகாஷ் சொல்ல, பண்ண முடியாது, என்ன பண்ணுவ, என்னடா பண்ணுவ, உன்னை பத்தி கேள்விப்பட்டேன், பொண்டாட்டி சொத்துல சோறு திங்கிற நீ எல்லாம் ஆம்பளை மாதிரி என்ன பேசுற? செந்தில் நக்கலாக கேட்க, ந? பிரகாஷ் அவனின் தன்மானம் சீண்டப்படவும் கோபத்தில் கொதித்திருக்க சதீஷ் அதற்குள் செந்திலை அடித்திருந்தான். செல்வா சதீஷை தடுக்க ராஜீவ் குழந்தைகளை மேலே அழைத்து சென்றான். பிரதீப் பயந்து அவன் அம்மா பின்னே போய் மறைந்து கொண்டான். சதீஷ் நிறுத்து, போ மேலே போ. செல்வா சொல்ல, எதுக்கு நான் போகணும், 2 அடி சேர்த்து தரணும், என்னெல்லாம் பேசுறாரு தெரியுமா? பிரகாஷ் கேட்க, அண்ணா அவர் குடிச்சிருக்காரு, இப்ப எதுவும் பேச வேண்டாம் ராஜீவ் கூற, அதற்குள் கீர்த்தி கீழே வந்தாள். பிரகாஷ் அவளை முறைத்து விட்டு கீழே சென்று விட்டான். ராஜீவ் செந்திலை தூக்கிவிட, என் மேலேயே கை வச்சுட்டு முழுசா இருப்பியா? நான் உன்னை சும்மா விடுவேனா? நடக்காது, இனி எவனும் இந்த அப்பார்ட்மெண்ட் வரமாட்டான் பாரு, இதுக்கு ஒரு வழி பண்ற. செந்தில் ஆவேசமாக கத்த, அக்கா சாரி ப்ளீஸ், அவர் ஏதோ கோவத்தில் அப்படி சொல்லியிருப்பார், நாளைக்கு நம்ம இதை பொறுமையா பேசலாம். கீர்த்தி சமாதானம் பேச, உன் புருஷனை பார்த்து இருக்க சொல்லு, அவனுக்கு என் கையால தான் என்று செந்தில் கத்த, இதையெல்லாம் ஹரி ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்தான். மெல்ல பிரகாஷ் அருகே சென்றான். உனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க மச்சான் உன் பொண்டாட்டி, நல்லது சொன்னா கேட்டுக்கணும், இல்லை இப்படிதான் போற வர எல்லார்கிட்டையும் அசிங்கமா வாங்கி கட்டிக்கணும். ஹரி கேட்க பிரகாஷ் தலைகுனிந்து நின்றிருந்தான். அனைவரும் மாடி வந்தனர். சதீஷ் கீர்த்தியிடம் மன்னிப்பு கேட்டான். அவளோ சிரித்த முகத்தோடு அனைவருக்கும் ஐஸ்கிரீம் தர பிரகாஷ் தீபிக்கு வாங்கி ஊட்டி விட்டு கொண்டிருந்தான். குழந்தைகள் மட்டுமே அங்கே சிரித்தனர். இதுதான் நடக்க போகுதுன்னு நமக்கு காலையிலே தெரியும், அப்புறம் என்ன முகம்லாம் சோகம்? நல்லதுக்காக வந்தோம், நல்லதுதான் நடக்கும். ஜானகி அம்மாள் அனைவருக்கும் சமாதானம் சொன்னார்.
வீட்டுக்கு கிளம்பலாம் கீர்த்தி, நந்தினி சொல்ல, என்னால் எல்லாருக்கும் சங்கடம், சாரி கீர்த்தி கூற பிரகாஷ் அவளை முறைத்தான். அதன்பின் அனைவரும் கிளம்பினர். ஹரி இப்போது அவர்களையெல்லாம் பார்த்து கொண்டு வாசலில் நின்றிருந்தான். கீர்த்தியை பார்த்து இதழ் விரித்து சிரித்தான். கீர்த்தியின் கண்களில் சட்டென கண்ணீர் கோர்த்து கொண்டது. அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.